தமிழ் சினிமாவில் எத்தனையோ திறமையான கலைஞர்கள் சரியான நேரம் கிடைக்காமலும் சரியான வாய்ப்பு கிடைக்காமலும் கடைசி வரைக்கும் அவங்க துறையில் சாதிக்காமலே போயிருக்காங்க. அந்த வரிசையில் ஒரு மிக திறமையான ஒரு கலைஞர் தான் நாம மனோஜ் பாரதிராஜா அவர்கள். என்னதான் இவர் பாரதிராஜாவுடைய பையனாக இருந்தாலும் திறமை இருந்தும் இவருக்கான நேரம் சரியாக அமையறதுனால இவருடைய சினிமா துறையில் இவருடைய கால் பதிக்கலன்னு சொன்னால் கண்டிப்பாக அது உண்மைதான். சரி, இவர் கடந்து வந்த பாதைகள், ஏன்னா இவர் ரீசெண்டாக இப்போ இறந்துட்டாரு, அப்படி என்ன ஒரு கடந்து வந்தார்ன்றதை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் பண்ணிடுங்க. பாரதி ராஜாவுக்கு நைன்டீன் செவன்டி சிக்ஸில் பிறக்கிறாரு நம்ம மனோஜ் அவர்கள். இவர் முதல் முறையாக தமிழ் சினிமாவில் எப்படி இன்ட்ரோ ஆகிறாருன்னா, தன்னுடைய தந்தை இயக்கத்தில் வந்த கொடி பறக்குது, நாடோடி தென்றல், கிழக்கு சீமையிலே இந்த மாதிரி படத்தெல்லாம் உதவி இயக்குனராக ஓரளவுக்கு சினிமாவை எப்படி மேக் பண்ணுறதுன்னு கற்றுக்கிறாரு. அதுக்கப்புறமா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நம்ம மணிரத்னம் இயக்கத்தில் வந்த பம்பாய் படத்தில் ஒரு உதவி இயக்குனராக அவர்கிட்ட இன்ட்ரோ ஆகிறாரு. இப்படி ஒரு மிகப்பெரிய ஜாமோன் கிட்ட படத்தில் இயக்குனராக, அதாவது உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணாலும் அவருக்கான சரியான ஃபேஸ் கிடைக்கல. முதல் முறையாக நைன்டீன் நைன்டி நைனில் பாரத இயக்கத்திலேயே அவருடைய பையன் மனோஜ் அவர்கள் தாஜ்மஹால் ஒரு படம் பண்ணுறாரு. இந்த படத்தில் வந்த திருப்பாச்சி அருவாளை தீட்டிக்கிடி வாடா, ஈச்சி எலமிச்சி இந்த மாதிரி எல்லா படங்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுது. இருந்தாலும் இந்த படம் சரியாக ஓடலை. அடுத்ததாக சமுத்திரம் ஒரு படம் பண்ணுறாரு. இந்த படத்தில் சரத்குமார், முரளி, மனோஜ்லாம் பண்ணுறாங்க. முதல் முறையாக நம்ம மனோஜ் அவர்களுக்கு ஒரு வெற்றி அடையுது. ஹீரோவை பண்ணலாம் கூட அந்த படத்தில் ஒரு கேரக்டராக பண்ணி படத்தில் வெற்றி பெறாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் கடல் பூக்கள்னு ஒரு படம் பாரதிராஜா இயக்கிறாரு. இந்த படத்தில் மனோஜ் அவர்கள் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணுறாரு. இருந்தாலும் இந்த படமும் சரியாக போகாததுனால அவருக்கு திரும்பவும் திரும்பவும் நம்ம மனோஜ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடி. திரும்ப ரெண்டாயிரத்தி ரெண்டில் அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் படம் பண்ணுறாரு. இந்த ரெண்டு படம் சரியாக போகலாம் கூட இந்த வருஷமெல்லாம் வசந்தம் படத்தில் வர எங்கே அந்த வெண்ணிலா பாடல் இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேவரட் சாங்மா. பல்லவன், ஈரநிலம், மகாநடிகன், சாதுரன் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த எந்திரன் படத்தில் சிட்டி ரோபோக்கு டூப்லாம் போட்டிருக்காரு. இப்படிலாம் நிறைய படத்தில் கஷ்டப்பட்டு நடிச்சும் அவருக்கான ஃபேஸ் கிடைக்கால, அது உண்மைதான். அதுக்கப்புறமா நம்ம பையன் இயக்குனராக ஹீரோவாக சாதிக்க முடியல, வில்லனாக ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாரதி அவர்கள் அன்னக்குடி ஒரு படம் இயக்குறாரு. இந்த அன்னக்குடி படத்தில் வில்லனாக இன்ட்ரோ பண்ணுறாரு. இருந்தாலும் அவருடைய பேட் லக், வில்லனும் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறமா பேபி, வாய்மை, சாம்பியன், ஈஸ்வரன், மாநாடு, விருமன் நிறைய படங்களில் கிடைக்கிற negative role, positive role, character role எல்லாமே பண்ணுறாரு. இருந்தாலும் அவருக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. உண்மையிலே ஒரு மனுஷன் வந்து இந்த அளவு ட்ரை பண்ணி எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலாம், எல்லாருமே வந்து வெக்ஸ் ஆகிடுவாங்க. ஒரு இயக்குனராக, ஒரு நடிகராக, ஒரு வில்லனாக எல்லா துறையும் வந்து எனக்கு பயங்கர அடி, எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. அவருக்கு திறமை இருந்திருக்கு, ஆனால் உண்மையிலே சொன்னால் அவருக்கு வெளிக்கொண்டு வரதுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கல. இயக்குனராக வந்து எவ்வளோ முயற்சி பண்ணும். கடைசியாக ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மார்கழி திங்கள் ஒரு படம் பண்ணுறாரு. இந்த படத்தை தயாரிக்கிறது இயக்குனர் சுசீந்திரன் அவர்கள் தான். இந்த படத்திலே அவருடைய அப்பாவை, அதாவது பாரதிராஜா நடிக்க வைக்கிறாரு. முதல் முறை ஒரு படம் இயக்கத்தால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தி. ஏன்னா சினிமாவில் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பயங்கரமாக போராடுறோம், முதல் முறையாக படம் பண்ணுறோம், நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ, ஆனால் நமக்கான ஃபேஸை உருவாக்க முயற்சி பண்ணுறாங்கல்ல, அந்த முயற்சியில் மார்கழி திங்கள் படம் பண்ணுறாரு.
கடைசி வரைக்கும் அவருக்கு வந்து பேட் லாக்காக போயிருது. இந்த படம் சரியாக போகல. அதுக்கப்புறம் அவரால் படம் பண்ண முடியல. தமிழ் சினிமாவில் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் பிறந்த ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பயங்கரமாக போராடி அவரால் எதுலையுமே சாதிக்க முடியல. இப்படி நிறைய கலைஞர்கள் தமிழ் சினிமாவில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கான வாய்ப்புகள் சரியாக கிடைக்காததுனால திறமை இருந்தும் சாதிக்க முடியாமல் போயிருக்காங்க. அந்த வரிசையில் தான் நம்ம மனோஜ் பாரதிராஜாவும். அவர் ரீசெண்டாக இறந்திருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய ஆழ்ந்த இரங்கல்கள். உங்களுக்கு மனோஜ் பாரதிராஜா சினிமாவில் ஜெயிக்கணும் அவருடைய முயற்சி எப்படி பார்க்குறீங்க? கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.